அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Canon பிரிண்டர்ஸ். Canon பிரிண்டர்ஸ் என்னென்ன இருக்குது, அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ நம்ம சேனலுக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிரிண்டர்ஸ் பற்றி அப்டேட், உங்களுக்கு அப்பப்போ என்னென்ன பிரிண்டர்ஸ் வந்திருக்கு, என்னென்ன ஃபங்க்ஷன் ஆகுது, அதோட ஃபீச்சர்ஸ் என்னென்னு சொல்லி அப்பப்போ நம்ம சேனலை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம பிரிண்டர்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் இருக்குது, அதில் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரிண்டரோட டீட்டெயில்ஸ் சொல்லிவிட்டு உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா கொரியர் பண்ணுவாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம கொரியர் பண்ணலாம். இந்த பிரிண்டர்ஸ் வந்து உங்களுக்கு என்ன சப்போர்ட்னாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுக்கு என்ன ஸ்பேர்ஸ் வேணாலும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இங்கு, இதில் என்னென்ன இங்கு வேணும் அப்படின்னா இந்த இங்கு எல்லாமே நம்ம சப்ளை பண்ணுறோம். எந்த இங்குனாலும் நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. எவ்வளோ இங்குன்னு சொல்லி இருக்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரிண்டருக்கு 1 இயர் ஆன்சைட் வாரண்டி இருக்குது ஃப்ரீயாக. உங்களுக்கு வந்து எதாவது இஷ்யூனா, உங்கள் பிரிண்டர்ஸ் ஏதாவது இஷ்யூ வந்ததுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் போய்ட்டு ஒரு நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பருக்கு கால் புக் பண்ணி ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஆய் போட்டிங்க அப்படின்னா உங்கள் டீட்டெயில்ஸ் கேட்கும், பிரிண்டரோட டீட்டெயில்ஸ் சீரியல் நம்பர் கேட்கும். அதை போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கால் புக் ஆகிடும். அந்த லொக்கேஷனில் யார் Canon authorised service partner இருக்கானோ அவங்க வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. 1 இயர் வந்து ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஆறு இல்லைன்னா 30,000 காப்பி வாரண்டி தராங்க. அந்த வாரண்டியோட காப்பீஸ் பொறுத்து, பிரிண்டர் மாடலை பொறுத்து அந்த காப்பீஸ் வந்து மாறும். அதில் எவ்வளோ வாரண்டி இருக்குது என்ன எல்லா டீட்டெயில்ஸும் நான் ஒன் பை ஒன்னாக சொல்ல போகிறேன். ஏன் கெனன் நம்ம சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இதோட பிரிண்டிங் குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஹெட்டு வந்து டபுள் ஹெட்டு கொடுத்துருக்காங்க. ஈஸியாக வந்து ஹெட்டை வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நான் வந்து கெனனை வந்து சூஸ் பண்ண சொல்கிறேன். அது இல்லாமல் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்டும் சர்வீஸ் சென்டர்ஸ் இருக்குது. மோஸ்ட்லி கவர் ஆகிற மாதிரி சர்வீஸ் சென்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இமீடியட்டாக வந்து உங்களுக்கு வந்து சர்வீஸ் வந்து பார்த்து கொடுப்பாங்க. ஏதாவது இஷ்யூஸ்னால் பார்த்து கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் எடுத்துகிட்டு போய் கெனன் சர்வீஸ் சென்டரில் தான் கொடுத்து நீங்கள் ஈஸியாக வந்து சர்வீஸை பார்த்துக்கலாம். இது ஒன் பை ஒன்னாக நான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பேசிக் மாடல் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். 2730ங்கிற மாடல் இருக்குது. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி லெவல் மாடல். இதில் வந்து டிஸ்பிளே இருக்காது, ப்ளஸ் வந்து சின்ன இங்கு பாட்டில் வரும். அதனால் இந்த மாடல் வந்து கொஞ்சம் என்ட்ரி லெவலில் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு அடுத்து எனக்கு டிஸ்பிளே வேணும் அப்படின்னா 2770ங்கிற மாடல் போனீங்க அப்படின்னா அதில் டிஸ்பிளே வருது, பெரிய இங்கு பாட்டில் வரும். இதில் வந்து பிரிண்ட் ஸ்கேன் காப்பி, ஒய்ஃபை வராது. பிரிண்ட் ஸ்கேன் காப்பி இந்த மட்டும்தான் இந்த ரெண்டு பிரிண்டர்லையும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த மாடல் வரதே only print scan copy, wifi இதில் வராது. அதுக்கடுத்து உங்களுக்கு ஒய்ஃபை வேணும் அப்படின்னா G3730ங்கிற மாடலில் ஒய்ஃபை வருது, ப்ளஸ் டிஸ்பிளே வராது, சின்ன இங்கு பாட்டில் வரும். இதுதான் வந்து இந்த மாடல். அதுக்கடுத்து எனக்கு டிஸ்பிளே வேணும் அப்படின்னா, பெரிய இங்கு பாட்டில் வேணும் அப்படின்னா G377ங்கிற மாடல் போனீங்க அப்படின்னா பிரிண்ட்டு ஸ்கேன் காப்பி இருக்குது, ப்ளஸ் வந்து டிஸ்பிளே இருக்கும், பெரிய இங்கு பாட்டில் வரும். இதுலேயே வந்து எனக்கு ரெட் கலர் வேணும் அப்படின்னா இந்த ரெட் கலர் மாடலை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் பிளாக் இருக்குது, ரெட் இருக்குது, ஒயிட்டும் இருக்குது. நம்மகிட்ட ஒயிட்டும் அவைலபிளாக இருக்குது. அதை நான் உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டுறேன். இதுதான் இந்த மாடலுக்கு, இந்த ரெண்டு மாடலுக்கும் இந்த மாடலுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ். இதில் ஒய்ஃபை இல்லை, மற்றது எல்லா ஃபங்க்ஷனும் இருக்குது. இதில் வந்து ஒய்ஃபை இருக்குது, ப்ளஸ் வந்து டிஸ்பிளேவும் இருக்குது. இதுலேயும் டிஸ்பிளே இருக்குன்னா ரெண்டு மாடல் இருக்குது. 2730ங்கிறது டிஸ்பிளே கிடையாது, சின்ன இங்கு பாட்டில்.
2770ங்கிற மாடலில் டிஸ்பிளே இருக்குது, பெரிய இங்கு பாட்டில். இதில் அதே மாதிரி உங்களுக்கு ஒய்ஃபை வேணும் அப்படின்னா G3730ங்கிறதுல ஒய்ஃபை இருக்குது, டிஸ்பிளே கிடையாது, சின்ன இங்கு பாட்டில். இதுலேயும் ஒய்ஃபை இருக்குது, பெரிய இங்கு பாட்டில், டிஸ்பிளே இருக்குது. இதுதான் வந்து இந்த மாடல் டிஃப்ரென்ஸ், இந்த ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. அடுத்து வந்து 6 கலர் ஃபோட்டோ பிரிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா G670ங்கிறது 6 கலர் ஃபோட்டோ பிரிண்டர். இந்த மாடல் வந்து நீங்கள் ஃபோட்டோஸுக்கு மட்டும் யூஸ் பண்ணலாம். இதோட குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இது ப்ரைஸும் கொஞ்சம் ட்ராப் பண்ணி வச்சுருக்காங்க. ப்ளஸ் வந்து ஒரு 10,000 ரூபா, 9,999 ரூபாவோட ட்ராலி பேக் வந்து இந்த பிரிண்டரோட ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அந்த ஆப்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணிங்க. இந்த பேக்கோட MRP வந்து 9,999 ரூபா. போலீஸ் பிராண்டு. இந்த பிராண்டு வந்து இந்த பிரிண்டருக்கு ஃப்ரீயாக வந்து இதை கொடுக்குறாங்க. அடுத்தது நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னே வந்த model G2010 without WiFi model, G373010ங்கிறது wifi model. இது வந்து உங்களை ஆல்ரெடி நம்ம வீடியோவே நிறையா போட்டிருக்கோம். GM4070 high speed WiFi printer, only black and white, colour கிடையாது, பிளாக் அண்ட் ஒயிட் பிரிண்டர் மட்டும் தான். இதில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னா பிரிண்ட் ஸ்கேன் காப்பி, ADF மேலே இருக்குது, ஒய்ஃபை இருக்குது, டியூப்ளெக்ஸ் இருக்குது. இது எல்லாமே இதில் வந்து ஆப்ஷனாக இருக்குது. இந்த பிரிண்டர்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. நீங்கள் ஆர்டர் போட்ட உடனே அன்றைக்கே வந்து கொரியர் பண்ணிடுறோம். அடுத்த நாள் உங்களுக்கு கிடைச்சிரும். கிடைச்சோடனே நீங்கள் என்ன பண்ணலாம்னா எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணால் நாங்கள் உங்களுக்கு வந்து கெனன்லேருந்து கால், டெமோ கால் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்காக கால் புக் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா கம்பெனிலேருந்து வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக இன்ஸ்டால் பண்ணி கொடுத்து எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணக்கூடாது எல்லா டீட்டெயிலும் வந்து ஃப்ரீயாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். அதெல்லாம் 1 இயர் வந்து ஆன்சைட் வாரண்டி இருக்குது. இந்த ரெண்டு மாடல், இந்த மூணு மாடலுக்கும் 30,000 காப்பி 1 இயர் வாரண்டி. ஒன்று 30,000 காப்பி நீங்கள் 3 மாதத்தில் ஓட்டினாலும் வாரண்டி க்ளோஸ் ஆகிடும். இல்லை 1 இயர் ஃபுல்லாக வாரண்டி கவர் பண்ணிக்கலாம். எப்படி அப்படின்னா இப்போ 1 இயர் வரைக்கும் 30,000 காப்பி ஓட்டல அப்படின்னா 1 இயர் வாரண்டி இருக்கும் ஃபுல்லாக. இல்லை ஒரு 6 மாதத்தில் 30,000 காப்பி ஓட்டிட்டீங்கன்னா வாரண்டி க்ளோஸ் ஆகிடும். ஏன்னா கம்பெனி கொடுக்குறது 1 இயர் வாரண்டி ஆர் 30,000 காப்பி, ரெண்டில் ஏதோ ஒன்று, எது ஃபர்ஸ்ட் ஓடுதோ அதுதான். அந்த பிரிண்டர், இந்த ரெண்டு பிரிண்டரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 15,000 காப்பி வாரண்டி 1 இயர், 15,000 copies R 1 year warranty. இது வந்து 30,000 காப்பி 1 இயர் வாரண்டி. இந்த 4070 monogram black and white printers. இது வந்து ஃபோட்டோ பிரிண்டர்ஸ் உங்களுக்கு வந்து 1 இயர் வாரண்டி ஆர் 3000 காப்பி வாரண்டி. எது முன்னே வருதோ அது க்ளோஸ் ஆகிடும். உங்களுக்கு வந்து இதை வந்து டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் நான் தரேன். அதுக்கு முன்னாடி இந்த 3730ங்கிற மாடலை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாடல் நம்ம ஓப்பன் பண்ணி கையில் இருக்குது. அந்த மாடலை வந்து உங்களுக்கு நான் ஷோ பண்ணி காட்டுறேன். இதுதான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்க மாடல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஓப்பன் பண்ண மாடல். இதில் வந்து பவர் பட்டன், இந்த இடத்துல வந்து QR code show ஆகிறதுக்காக இது வந்து ஆனில் இருக்கா. இது வந்து ஹோம் பட்டன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏரோ மார்க் இருக்கும். இது வந்து டிஸ்பிளே பாருங்க, லைட் எரியுது. இந்த இடத்துல அப் அண்ட் டவுன் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் டிஸ்பிளே வரதுனால ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு யூஸ் பண்ண. பிளாக் ஜெராக்ஸ் எடுக்க, கலர் ஜெராக்ஸ் எடுக்க ஸ்டாப் பட்டன், இங்க் லெவல் இங்கே ஈஸியாக ஃப்ரண்ட்டில் பார்த்துக்கலாம், ரெண்டுமே இருக்கும். அது இல்லாமல் மேலே வந்து ஒரு பேப்பர் பிளேட் இந்த கொடுத்துருக்காங்க. எதுக்காகனா இந்த இடத்துல ஏதாவது பென் வச்சுருந்தீங்க அப்படின்னா நான் அந்த இடத்துல ஒரு பென் வச்சுருக்கேன். இப்படி தூக்குறேன், என்ன ஆகும்னா இதில் போய் உள்ளே விழுந்துடும். இந்த ட்ரே கொடுத்துருனால என்ன ஆகும்னா இப்படி உள்ளே விழுந்துறதுக்கு இந்த ட்ரே வச்சுருக்கனால இந்த ட்ரே வந்து இதை வந்து உள்ளே விழாமல் பார்த்துக்கும். இந்த ட்ரே இல்லை அப்படின்னா என்ன பண்ணும், இப்படி இருந்து உருண்டு போய் உள்ளே விழுந்துடும். அதுக்காக இந்த ட்ரே கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் இதில் வந்து ரெண்டு ஹெட்டு கொடுத்துருக்காங்க. இது உள்ளே இருக்குது ஹெட்டு இந்த ஓரம். ஓகேங்களா? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கலர் இங்கு போடுறதுக்காக நீங்கள் இந்த இடத்துல வந்து இங்கை வந்து அப்படியே மேலே வச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இங்கு இந்த இடத்துல வந்து இறங்கிரும். ஓகேங்களா? இது எல்லாமே இந்த ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்படி இதில் ஒன்று அடிஷ்னல் எப்படின்னா தூக்கி விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதே வந்து பாருங்கள் இறங்கும், மெதுவாக இறங்கிரும். அந்த ஆப்ஷன் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இந்த பிரிண்டர் நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா யூஸ் பண்ணலாம், நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும். ஜஸ்ட்டு ஆன் ஆஃப் பண்ணிங்கன்னா டக்குன்னு ஆன் ஆனாலும் உடனே ஃபங்க்ஷன் வந்து ஆன் ஆகிக்கும் உங்களுக்கு. இதுதான் வந்து 23730. இதில் வந்து சின்ன இங்கு பாட்டில் நான் காமிச்சிடுறேன். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து சின்ன இங்கு பாட்டில். இதில் ஸ்மால் எஸ்ன்னு போட்டிருக்கு பாருங்கள். இது சின்ன இங்கு பாட்டில், இது வந்து டிஸ்பிளே கிடையாது. அதே மாதிரி இதில் வந்து டிஸ்பிளே இருக்கும், ப்ளஸ் வந்து பெரிய இங்கு பாட்டில் வரும் பாருங்கள். இதிலே மாடல் போட்டிருக்கான். இது வந்து ரெட் கலர் பிரிண்டர்ஸ், அதே இதில் சேமில் ரெட் கலர் பிரிண்டர்ஸ். இதில் வந்து நெக்ஸ்ட் வந்து ஃபோட்டோ பிரிண்டர்ஸ், 6 கலர் பிரிண்டர்ஸ். இதில் வந்து பாருங்கள், இந்த ட்ராலி பேக் இது வர்றது 9990 ரூபா பேக் வந்து இந்த G670ங்கிற ஃபோட்டோ பிரிண்டருக்கு ஃப்ரீயாக தராங்க பேக்கு. இது வந்து 2770, இது வந்து 2730ங்கிற மாடல் வித்தவுட் ஒய்ஃபை. 2010 மாடல் கீழே இருக்கிறது. அதுக்கு மேலே 3010 wifi மாடல். இது 790 இங்கு. இது வந்து 4070 வித்து ஒய்ஃபை டியூப்ளெக்ஸ் ADF. இது எல்லாமே இந்த மாடலில் இருக்குது. நல்ல ஸ்பீடு வரும், நல்லா காப்பீஸ், நிறைய காப்பீஸ் எடுக்கலாம். இந்த ஜெராக்ஸ் போகிறவங்களாம் இந்த மாடலை நம்ம யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. எந்த பிரிண்டர் வேணாலும் நம்மகிட்ட இமீடியட்டாக கால் பண்ணுங்கள், இமீடியட்டாக கொரியர் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் அடுத்த நாளே வந்து இதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். நம்மகிட்ட எல்லா மாடல்ஸுமே இப்போ ரெடியில் இருக்குது பாருங்கள், ஸ்டாக் ரெடியாக இருக்குது. இவ்வளோ இங்கே இவ்வளோ பிரிண்டர்ஸ் இருக்குது. நம்மகிட்ட பிரிண்டர்ஸ் ரெடி ஸ்டாக்கில் எப்பயுமே இருக்குது. நம்மகிட்ட ஓப்பன் பிரிண்டர்ஸ் நம்ம சொல்லலான்னு பார்த்தீங்க அப்படின்னா 2730 மாடல் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாடலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பவர் பட்டன் இந்த இடத்துல பாரு டிஸ்பிளே கிடையாது. இங்கும் வந்து ஃப்ரண்ட்டில் இது வந்து சின்ன இங்கு பாட்டில். அதே மாதிரி G670ங்கிற மாடல் நம்மகிட்ட டெமோ அவைலபிளாக இருக்குது. இது வேணும்னாலும் நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து பார்த்துட்டு நீங்கள் பிரிண்டர் வாங்கிக்கலாம். இது ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. 2010 இதுவும் வந்து நம்மகிட்ட டெமோ பிரிண்டர் ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. இங்கு, கேட்ரிஜஸ், MC04ங்கிற மெயின்டெனன்ஸ் கேட்ரேஜ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி MC02, 2020, 3020 அந்த மாடலுக்கு எல்லாமே ரெடி ஸ்டாக்கில் நம்மகிட்ட மெயின்டெனன்ஸ் கேட்ரேஜ் ரெடியாக இருக்குது. புது மாடல் 3730ங்கிற மாடலுக்கு எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட மெயின்டெனன்ஸ் கேட்ரேஜ் ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. அதே மாதிரி இங்கும் நம்மக்கிட்ட எப்பயுமே ரெடி ஸ்டாக்கில் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து நம்ம Pixma Zoneோட ஸ்டாண்டு, டெமோ பிரிண்டர் ஸ்டாண்டு.
அதே மாதிரி நம்மக்கிட்ட என்னென்ன இங்க்ஸ் இருக்குது அவைலபிளாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 790 இங்க்கு, இது எல்லா கலரும் நம்மக்கிட்ட இருக்குது. 71 இங்க்கு, 71 இங்கோட எல்லா கலர்ஸும் நம்மகிட்ட இருக்குது. 70 இங்க்கு ரொம்ப டிமாண்டான இங்க்கு, அந்த இங்க்கு தான் நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. அதே மாதிரி பிரிண்டரோட ஹெட்டு, எல்லா மாடலோட ஹெட்டும் நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. கேட்ரேஜஸ் 47, 745 அதோட கேட்ரேஜஸ் ரெடியாக இருக்குது. 73 6 கலரோட இங்க்கு, 71ஓட சின்ன சைஸ் இங்க்கு நான் அதை உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். இந்த இடத்துல இருக்கா, இது பாருங்கள், நான் அதை வச்சு காட்டுறேன். இதுதான் 71 சின்ன பாட்டில், 71 பெரிய பாட்டில். அதே மாதிரி பிளாக்கும் நம்மக்கிட்ட சின்ன பாட்டில் பெரிய பாட்டில் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. பிளாக்கு அதே மாதிரி பிளாக் இதோட சின்ன பாட்டில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. மெயின்டெனன்ஸ் கேட்ரேஜ், கேனனோட ஸ்பேர்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக்கில் இருக்கும். கேனனுக்கு என்ன ஸ்பேர் வேணுனாலும் சொல்லுங்கள், நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்கில் வச்சுருக்கோம். ஏஎஸ்எஃப் அதுக்கு என்ன ஸ்பேர்ஸ் வேணுமோ எல்லாமே நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. எதுனாலும் நீங்கள் இம்மீடியட்டாக ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியர் சென்ட் பண்ணிவிடுவாங்க. நண்பர்களே, உங்களுக்கு இந்த பிரிண்டர் பற்றி ஏதாவது டவுட்டு ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் இமீடியட்டாக நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் நாங்கள் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறோம். பிரிண்டர்ஸ் வேணாலும் இமீடியட்டாக நம்மளுக்கு ஆர்டர் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக கொரியர் சென்ட் பண்ணுறோம். ஓகே நண்பர்களே, இந்த பிரிண்டர்ஸ் பற்றி ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுக்கு அப்படியே ஆர்டர் கொடுங்க. பிரிண்டரு உங்களுக்கு எதுனாலும் நம்ம கொரியர் அனுப்பிச்சி விட்றோம். அதே மாதிரி பிரிண்டருக்கு ஏதாவது இஷ்யூஸ், ஏதாவது கால் புக் பண்ணணும், ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் இருக்கோம், நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். ஓகே நம்மளே, thank you.